வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். என்னென்னா, சுட சுட வீட்டில் இருக்கிறத வச்சு பொருளை வச்சு ஒரு அப்பம். வாங்க, அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். இது 125 கிராம் ரவை, கால் கப்பு மைதா, 2 ஸ்பூன் அரிசி மாவு, மொறுமொறுப்பு அப்போ தான் வரும். 2 ஏலக்காய் வாசனை, ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா.
ஒரு சிட்டி.
மைல்டாக ஸ்வீட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை கிண்ணம் போட்டுக்கிறோம். அரை கப்பு சர்க்கரை. இதுக்கு ஒரு 50 மில்லி பால், காய்ச்சின பால் தான். இது கொஞ்சம் ஊறணும். பாத்திரம் இல்லாமல் மிக்சி ஜார்லேயே இப்போ ஊற வச்சுருக்கேன். ஊறினோன்னா மிக்சியில் போட்டு அடிச்சிடுவேன். ஊறணும். இது கப்பு தண்ணி ஊற்றணும். இந்த இவ்வளோத்துக்கு ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் அது இதாகும், ஊறும். இப்போ நல்லா மாவு ஊறி இருக்கு ரவை. இப்போ வந்து 2 ஸ்பூனுக்கு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அப்புறம் தோசை மாவு பதத்துக்கு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். பதத்தில் இருக்குது. இப்போ இதை ஊற்ற போகிறேன். உடனே திருப்புனா புட்டுட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் லேட்டாகி, இல்லைன்னா அடியில் போய் உக்காந்துரும். அதுவும் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுப்பு ரொம்பவும் இப்போ எரிய விடக்கூடாது, ரொம்பவும் குறைச்சலாக இருக்கக்கூடாது. அதாவது மிதமான சூடாக இருக்கணும். ரொம்ப எரிஞ்சாலும் தீஞ்சு போயிடும். இப்போ நல்லா மொறுமொறு படங்கிட்டு நல்லா இந்த பொன் கலராக வந்துட்டு இந்த மாதிரி கலரில் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ரவை அப்பம் ரெடி ஆகிட்டு வாங்க. இந்த பாருங்க, ரவை அப்பம் ரெடி. சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சுட்டு பாருங்க. பாருங்க, இந்த பாருங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. மேலே அப்படியே இந்த இருக்கு, மொறு மொறுன்னு இருக்குது. மேலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, மேலே அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. இது செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குது. கிடையாது, வீட்டில் இருக்க பொருளை வச்சு நிமிஷத்தில் டீ போடுறதுக்குள்ளே இது செஞ்சிடலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு, 15-20 நாள் ஆகுது. இன்றைக்கி தான் போட போகிறோம்.